இங்கே இருக்க விநாயகர் சிலை எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இருக்குங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடியிலிருந்து பதிமூணு அடி வரைக்கும் விநாயகர் சிலைக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இருக்குங்க. அது என்னன்றது நான் சொல்கிறேன். சரி வாங்க போகலாம். மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குங்க. விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இந்த விநாயகரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிங்க. இந்த விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் வந்து. ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணுறாங்க, வேறு யாரும் பண்ணுறதில்ல அந்த அளவுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைக்கு வந்து தான் வந்திருக்கோம். விநாயகர் சிலைக்குலாம் யாராவது ஆடி ஆஃபர் கொடுப்பாங்களா? ஆனால் இங்கே கொடுக்குறாங்களே, இந்த ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க, Vellore Abdullapuram Ani Arts Vinod Sri Karpaga Vinayagar Vinayagar சிலை கூட வந்தாங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடியிலிருந்து பதிமூணு அடி வரைக்கும் விநாயகர் சிலைலாம் இருக்குங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம், அவங்க கால் பண்ணி கேளுங்க. விநாயகர் சிலைக்கு இப்போலாம் கலைஞருக்கு முடிஞ்சு ஜிக்னா ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க இருக்க விநாயகர் சிலை எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இருக்குங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடியிலிருந்து பதிமூணு அடி வரைக்கும் விநாயகர் சிலைக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இருக்குங்க. அது என்னன்றது நான் சொல்றேன். சரி வாங்க போகலாம். இவங்க கிட்ட இருக்கிற விநாயகர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த விநாயகர் மாடல் பார்க்கலாங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி விநாயகருங்க. இதோட ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. ஸோ கலர் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. ஜிக்னா ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்க. இந்த மாடல் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி விநாயகருங்க. இந்த விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் ஜிக்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. செயினுக்கு இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க்கு, நந்திக்கெல்லாம் இருக்கட்டும், இந்த கொம்புக்கெல்லாம் இருக்கட்டும், வேறு லெவலில் ஜிக்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அடுத்து இருக்கிற விநாயகருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். சரி வாங்க போகலாம். இங்கே இருக்க விநாயகர் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க. தொடக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. இந்த விநாயகர் மாடலே வந்து பாருங்கள், சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தபையில் வாசிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கிரீடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலர். ஸோ ஒரு வைப் பண்ணிகிட்ருக்காரு டான்ஸ் மாதிரி, வேறு லெவலில் இருக்காங்க இந்த விநாயகர் மாடலு. அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. அதாவது காளை மலை தான் அமர்ந்திருக்காங்க பாருங்களேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேடன். ஸோ நாகம் வந்து பாருங்கள் இவரை சுற்றிட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கெலாம். வேறு லெவலில் இருக்குது. சூளம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்காங்க இந்த விநாயகர் மாடலே வந்து. அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ வேறு லெவலில் இருக்காரு பாருங்கள். அதாவது காளை மலை தான் அமர்ந்திருக்காரு. ரொம்ப அல்டிமேட்டாக இருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். கட்டு மஸ்தாக இருக்காரு பாருங்கள். சிக்ஸ் பேக் விநாயகர் வேறு லெவல். இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது பேக் ட்ராப்பில், அதாவது அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காரு. க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலில் வந்து.
இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா. அதாவது சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காரு. சிங்கத்துக்கெலாம் வேறு லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ராமர் வில்லம்போடு வச்சுருக்காங்க பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இந்த வில்லுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது பாருங்களேன். ஸோ ராமருக்கெலாம் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகர் பாருங்கள், இந்த விநாயகர் மாடலை வந்து செம்மையாக இருக்குங்க. ஜிக்னா ஒர்க்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கிரீடத்துக்கெலாம் செம்மையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த விநாயகர் மாடல். அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். இந்த விநாயகர் மாடல் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காளை இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கெலாம் பாருங்கள், ப்ளூ கலர் செம்மையாக இருக்குது, செம்ம பஞ்சாக இருக்காங்க. கலர் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த விநாயகருக்குலாம் கல கண்ணெல்லாம் வரையணுங்க. ஸோ கலர் ஒர்க் ப்ராசஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. இந்த சின்ன விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காங்க. செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் கலரிங் ஒர்க்லாம். அதேமாதிரி அந்த சின்ன விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க்கு. சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காங்க, அல்டிமேட்டாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், ஐயா ஐயா செம்மங்க, செம்ம அட்ராக்ஷனாக இருக்குது. வாவ், இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்க. பாருங்கள், மரம் மரத்துக்குள்ள எவ்வளோ அழகாக கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே அதாவது ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. மரம் எப்படி இருக்குமோ ஒரிஜினாலிட்டியாக அந்த மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நாகத்துக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. அதாவது மரத்தோட கிளை, அதாவது இது மேலே தான் அமர்ந்திருக்காரு விநாயகர் வந்து செம்மையாக இருக்காங்க. கிட்டார் வச்சிருக்காரு பாருங்க. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்க்கு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, ஸ்கின்னுக்கு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, உடம்புக்கு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு கலர், கிரீடத்துக்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. கையில் இருக்க அந்த இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம பஞ்சாக இருக்காங்க இந்த விநாயகர் மாடலில். கிட்டார் வச்சிருக்காரு பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, மயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கு இல்லையா? வேற லெவலில் இருக்காருங்க இந்த விநாயகர் மாடலில் வந்து அல்டிமேட்டாக இருக்காரு. இங்கே பாருங்க, நந்தி பகவான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்காரு, அற்புதமாக இருக்காருங்க. அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தண்டாயுதம் வச்சிருக்காரு. கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க கிரீடத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயினுக்கு தண்டாயத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து இங்கே விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடலை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமுகம் விநாயகருங்க. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து ஒரு காதில் சிவனப்பா, இன்னொரு பக்கம் பார்வதி அம்மா, ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க இந்த விநாயகர் மாடல் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காளை வேறு லெவலுக்கு பார்த்தீங்களா, கலர் ஒர்க்லாம் போயிட்டுருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடலே பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா பஞ்சமுகம் விநாயகர். அப்படியே இங்கே பாருங்கள், காளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நல்லா பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். புருவத்துக்கெல்லாம் பாருங்கள், வேறு லெவல் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகர் இங்கே இருக்க விநாயகர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வத்துக்குலாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகர் நல்லா ஷைனிங்காக இருக்குங்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. வேறு லெவலில் இருக்காருங்க இந்த விநாயகர். காளைக்கு பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக கொடுத்துருக்காங்க. கலர் வந்து கண்ணுலாம் வந்து பாருங்கள் நல்லா டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் இருக்குது. அவரோட நண்பன் எலி மனித ரூபத்தில் இருக்காருங்க. செம்மையாக கொடுத்துருக்காங்க கலர் எல்லாமே வந்து. இங்கே பாருங்கள் வேடன். ஸோ வேடனுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த க புருவத்துக்காக இருக்கட்டும், அந்த உடம்பு ஷேடாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு மஸ்தாக இருக்காங்க. நாகம் சுற்றிட்டு இருக்கு.
அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த விநாயகர் மாடல் வந்து. ருத்ராட்சம் இந்த கைக்காக இருக்கட்டும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. பார்த்து பார்த்து வேறு லெவலில் இருக்குங்க. ஹேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டார் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் விநாயகர் தான். இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டார் கிடையாதுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கலரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அங்கே பாருங்கள் நந்தி பகவான் இருக்கார், வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் மயில் இருக்குது, பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முகம் சிங்கம்ங்க, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ முருகர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காருங்க, அவரோட வாகனமும் இருக்குது, மயில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த சைடில் வந்து பாருங்கள் கீழே வந்து ஸோ ஐந்து தலை நாகம் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ கலர் வந்து கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்காங்க. கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல். இங்கே இருக்க விநாயகர் எல்லாம் பாருங்கள், நாலடி விநாயகர் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க்லாம் பார்த்துருப்போம். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வில்லம் போட வச்சிருக்காரு பார்த்தீங்களா, செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க்லாம் ஜிக்னா ஒர்க்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. விநாயகருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது, செம்ம பஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்கள் காளை, காளைக்கெலாம் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், வேறு லெவலுக்கு இருக்கு, நல்லா ஷைனிங்காக இருக்குது. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தை தாங்க அமர்ந்திருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. கிரீடத்துக்குலாம் ஒரு பக்கம் சிவனப்பா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குங்க. வேற லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல் வந்து செம்மையாக இருக்குது. இந்த விநாயகரோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடிங்க. இந்த விநாயகரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. செம்மையாக இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் மாடல் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காரு, செம்மையாக இருக்காருங்க. வேற லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கலரிங் ஒர்க்லாம் ஜிக்னா ஒர்க்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த விநாயகரோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி விநாயகருங்க. நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குல்ல இந்த விநாயகர் மாடல், வேற லெவலில் இருக்குங்க பாருங்களேன், செம்ம அல்டிமேட்டாக இருக்குது இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், தொடக்கத்திலே பார்த்துருப்போம், தபையில் வாசிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து வைப் பண்ணுற மாதிரிங்க, செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் மயிலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன ஜுவல்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள் அடுத்து இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காரு. கையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதம் வச்சிருக்காருங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த பக்கம் காளை செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஷேடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஷேடு வேறு லெவலில் இருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து செம்மையாக இருக்குது. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சிங்கத்து மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது அமர்ந்திருக்காரு. இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குங்க. இங்கே பாருங்கள் முருகர் இருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் ஐந்து தலை நாகம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி இருப்பாங்க சொன்னோம் இல்லையா. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேடர், வேடருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா.
அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. மயில் இருக்குது பார்த்தீங்களாங்க, சைடில் வந்து கிரே கலரு கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கு இல்லையா, வேறு லெவலில் இருக்குது. கையில் வந்து பார்த்தீங்கன்னா சூளம் வச்சுருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே மானுக்கு வந்து பாருங்கள், புள்ளி மான் செம்மையாக கொடுத்துருக்காங்க. மானு கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த விநாயகர் மாடலில் வந்து செம்ம ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க கிரீடத்துக்குலாம் வந்து. அப்படியே இந்த மாடல் விநாயகருக்கு வந்து பாருங்கள். ஸோ நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே தான். ஸோ அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது, அமர்ந்துருக்குங்க. இந்த மாடல் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. காளை மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர் வந்து பாருங்கள். சூளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் பாருங்கள் மயில், மயிலுக்குலாம் வந்து வேறு லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதோட இறகுலாம் செம்மையாக இருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து இப்போ போயிட்டுருக்குங்க. அதாவது வேஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் கொடுக்கல, ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க வேஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது கலர். இந்த விநாயகரோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி விநாயகருங்க. இந்த ரோல் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி விநாயகர் தான். ஸோ இந்த விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. சரி பாருங்க. ஸோ அப்படியே இங்கே இருக்க விநாயகர்லாம் அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த விநாயகர் பாருங்கள், தாமரை பூ மேலே தான் அமர்ந்துருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. மான் பாருங்கள், புள்ளி மான். ஸோ கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்குலாம் பாருங்கள், ஜிக்னா இருக்குது, தும்பி கைக்கு, செயினுக்கு எல்லாத்துக்கும் அந்த கையில் இருக்க பாருங்க, சோளத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். அப்படியே இந்த விநாயகர் மாடல் வந்து பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான். ஸோ வாகனம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எலி. ஸோ தாமரை பூ மேலே தான் இந்த விநாயகர் அமர்ந்திருக்காங்க. ஸோ கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அங்கே ப்ளூ கலர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஆரஞ்சு கலர் ஷேடெல்லாம் விநாயகருக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்காங்க. இந்த விநாயகர் மாடலை வந்து ஜிக்னா ஒர்க்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ ஒரு பக்கம் கிருஷ்ணர், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காளை, ரொம்பவே அற்புதமாக இருக்குது. கிருஷ்ணருக்குலாம் வந்து பாருங்கள் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு வந்து ஆரஞ்சு கலர், ஜிக்னா ஒர்க்கு கிரீடத்துக்குலாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர், செயினுக்குலாம் கோல்டன் கலர். இந்த விநாயகர் பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தாங்க. ஸோ பாருங்களேன், கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஸோ இந்த பானைக்கெலாம் பாருங்கள் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கு இல்லையா? இங்கே எல்லாமே வந்து அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு வந்து. அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், நிலா மலை தான் அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர் வந்து. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த கிரீடத்துக்கு பேக்ட்ராப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலரு வந்து வேறு லெவல் இருக்குது. நிலாக்கெலாம் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், எலிக்கு அந்த லட்டுக்கெலாம் வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செயினுக்காக இருக்கட்டும் அல்டிமேட்டாக இருக்கிற இந்த விநாயகர் வந்து. இங்கே இருக்க விநாயகர் எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த ரோல் இருக்க விநாயகர் எல்லாமே பார்க்கலாம். சரி வாங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. நிலா மலை தான் அமர்ந்திருக்காங்க. நிலாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பி கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே பாருங்கள், தலப்பாக்கட்டு க்ரீன் கலர், கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ஷேடெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான். ஸோ தாமரப்பூ மேலே தான் அமர்ந்திருக்காங்க. கலர் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. புள்ளி மான் இருக்குது. அப்படியே இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், இந்த மாடல் விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான். ஸோ வேறு லெவலில் இருக்காங்க. நிலா மேலே தான் அமர்ந்திருக்காங்க. கலர் ஒர்க்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கு இல்லையா? வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். அந்த ஷேடெல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
ஸோ அதாவது யானை மேலே தான் அமர்ந்திருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை சிம்மாசனம் தாங்க. இந்த சைடில் பாருங்கள், ஹனுமான் இருக்கார், தண்டா இதை வச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருக்கு பாருங்கள். இந்த தலப்பாக்கட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ஒன்பது அடி விநாயகருங்க இந்த விநாயகர் மாடலே வந்து. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிங்கம் மேலே தான் அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருக்காரு, தண்டா இதை வச்சுக்கிட்டு செம்மையாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. மூவாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்காங்களா. இந்த மாடல் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எலிமலை அமர்ந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானை. வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. கலரிங் ஒர்க்லாம் தலப்பாக்கட்டுக்கு கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்காங்க ஜிக்னா ஒர்க்லாம். இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், கருடன் மேலே தான் அமர்ந்திருக்காங்க. கருடனும் நாகமும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போகிற மாதிரி இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதோட இறகு பாருங்கள், செம்மையாக இருக்கு இல்லையா, வேறு லெவலில் இருக்காங்க. ஸ்கின்னுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் இது பாருங்கள், அதே சேம் மாடல் விநாயகர் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. தும்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கத்தெல்லாம் இருக்குது. இன்னும் கலர் கொடுக்கணும் வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடோனுங்க. இங்கே இருக்க விநாயகர் மாடல் என்னென்ன இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க விநாயகருக்கு எல்லாத்துக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம் வாங்களேன். இங்கே பாருங்கள். ஸோ அதாவது விநாயகரோட கிரீடத்துக்கு அடிச்சிட்டு இருக்காங்க பெயிண்ட் வந்து. ஸோ பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க, பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் தான் ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. செயினுக்காக இருக்கட்டும், ஸோ கிரீடத்துக்காக இருக்கட்டும், இந்த பேஸ் லைட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பெயிண்டிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. பாருங்களேன், வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜிக்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு பேர் மூணு பேர் பண்ணுறாங்க ஒவ்வொரு விநாயகருக்கும். பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணுவாங்க எல்லோ கலரில். ஸோ அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. இதுதான் ப்ராசஸ், இப்படி தான் இருக்கும் உங்கள் ப்ராசஸ் வந்து. இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஜிக்னா ஒர்க் போகிறாங்க பார்த்தீங்களா வாட்டர் பாட்டிலில். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டிக்காக இருக்கட்டும், இந்த சால்விக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு வந்து. ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. வேலூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணுறாங்க. அதை கிரீடத்துக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வேஸ்ட்டுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்னா ஒர்க் பண்ணுறாங்க. வேறு யாரும் பண்ணுறதில்ல அந்த அளவுக்கு. பாருங்களேன், ஒவ்வொரு ப்ராசஸ் இப்படி தாங்க இருக்கும் ஜிக்னா ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பண்ணுவாங்க ஜிக்னா ஒர்க் மட்டுமே வந்து. பாருங்கள், பாட்டில் வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா. பெயிண்ட் அடிச்சு முடிச்சோன்னா அந்த பாட்டில் வந்து ப்ரெஸ் பண்ணுவாங்க. அந்த ஹேர் மூலிமா வந்து ஜிக்னா வெளியே வரும் இல்லையா. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. விநாயகரோட ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ டோன் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்காங்க, வேற லெவல் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காளை மேலே தான் அமர்ந்திருக்காங்க. இந்த காளைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ஷேடெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சில்வர் கலருக்கு காளையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த விநாயகரோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி விநாயகருங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட ப்ரைஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, வேற லெவல் இருக்குது. இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இங்கே இருக்க விநாயகர் மாடல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதே மாதிரி விநாயகர் தான், சேம் மாடல் தான். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கிட்ட வந்து பாருங்களேன் வாங்க.
ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். செம்மையாக இருக்கு இல்லையா? வேறு லெவலில் இருக்குது. இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. சேம் மாடல் விநாயகர் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காரு. ஸோ கால் மேலே கால் போட்டு ஒரு பக்கம் யானை, இந்த யானைக்கு அந்த ஜரிகை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நல்லா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகரோட நண்பன் எலி. ஸோ தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வச்சிருக்காரு. வேறு லெவலில் இருக்காருங்க. இந்த விநாயகர் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்காரு. அதாவது ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தும்பிக்கையெல்லாம் பாருங்கள், ஷேடெல்லாம் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குங்க இந்த விநாயகர் மாடல், அல்டிமேட்டாக இருக்குது. அப்படியே ஒவ்வொரு விநாயகர் மாடலும் நம்ம போய் பார்க்கலாங்க, ஓகேங்களா. இங்கே இருக்க விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தலப்பாக்கட்டுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கலர் கொடுத்துருக்காங்க. கிரீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்க கிரீடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க கிரீடத்துக்கு. ஸோ ஸ்கின்னுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், ரோஸ் கலர், அந்த க்ரீன் கலர், எல்லோ கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாகனத்து மேலே இருக்காங்க. ஒவ்வொரு விநாயகர் மாடலுமே வந்து நம்ம அப்படியே ரேண்டமாக பார்க்கலாம். உள்ளே எந்த அளவுக்கு போய் என்னால் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் போய் காட்டுறேன், ஓகேங்களா. இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், அதாவது காளை மலை தான் அமர்ந்திருக்காங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அதே சேம் மாடல் விநாயகர் தான், அதாவது எலி எலி மேலே தான் இந்த விநாயகர் வந்து அமர்ந்திருக்காங்க பாருங்கள். எலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே மானுக்கும் பாருங்கள் சேம் மாடல் விநாயகர் தான், தலைப்பாக்கட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மான் மேலாம் அமர்ந்திருக்காங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், நரசிம்மர் முகம். ஸோ ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க, வேறு லெவல் இருக்குது. தண்டாயுதம் வச்சிருக்காரு, வேறு லெவலில் இருக்குங்க. சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காரு. சிம்மாசனம் பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சைடு இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், மான் மேலே அமர்ந்திருக்காருங்க, வேறு லெவலில் இருக்குது. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. தலைப்பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஸ்கின் டோனுக்குலாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அன்னப்பறவை சைடில் வந்து அமர்ந்திருக்காரு, க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. தலைப்பாக்கட்டுக்கு கோல்டன் கலர் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இங்கே இருக்க விநாயகர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்காங்க. எல்லா மாடலும் அற்புதமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்காங்க. இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. படகு மேலே தான் அமர்ந்திருக்காங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகரோட நண்பன் எலி, அவருக்கெல்லாம் கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தலைப்பாக்கட்டுக்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க விநாயகர் எல்லா மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். செம்மையாக இருக்கு இல்லையா? வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது. ஸ்கின் டோன் எல்லாமே வந்து மான் மேலே அமர்ந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட வாகனம் மட்டும் சேஞ்ச் ஆகும். எலியாக இருக்கட்டும், சிங்கம், எலி. இங்கே இருக்க எல்லா விநாயகரும் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எடுத்து காட்ட முடியல. ஸோ கலர் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க எல்லா விநாயகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபருமே இருக்குது. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா. இங்கே இருக்க விநாயகர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. பாருங்கள், காளை மலை தான் அமர்ந்திருக்காங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ஸோ கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாடல் சேம் மாடல் தான், ஏதோ சேம் மாடல் விநாயகர் தான். கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் விநாயகரை வந்து பாருங்கள், சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்கின் டோனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க கிரீடத்துக்குலாம். இதுவும் அந்த சேம் மாடல் தான், ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனு. இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. மயிலுக்கெல்லாம் பாருங்கள், ஒரிஜினலாக மயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த இறகுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. மயிலோட இறகுலாம் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க.
அப்படியே இங்கே பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே பார்த்துலையா முதலே அதே மாடல் விநாயகர் தான். யானை மேலே அமர்ந்திருக்காரு, சைடில் வந்து கால் வச்சிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா லட்டு வச்சிருக்காரு பார்த்தீங்களா, விநாயகரோட நண்பன். வேறு லெவலில் இருக்கு இல்லையா, அல்டிமேட்டாக இருக்குது இந்த மாடல் விநாயகர். இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. யானை தலைமையில தான் கால் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கையில் கோடாலி, நான்கு கையோடு இருக்காருங்க இந்த விநாயகர் மாடல். கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. புள்ளிமான் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளிமான் அமர்ந்திருக்காரு. கையில் வந்து பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது, கொழுக்கட்டை வச்சிருக்காரு, அற்புதமாக இருக்குது. ஒரு கையில் பூ வச்சிருக்காரு, அற்புதமாக இருக்காங்க. ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கத்திரிப்பு கலரில். காதுக்கெலாம் பாருங்கள் மல்டி கலரில் இருக்குங்க. எல்லாமே சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து இன்னும் வேஸ்டிக்லாம் ஜிக்னா ஒர்க் பண்ணணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் போயிட்டுருக்கு இப்போ வந்து கலரிங் ப்ராசஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்காங்க. இந்த தும்பிக்கைக்கெலாம் வந்து பாருங்கள் ஷேடு நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் பிங்க் ஷேட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு கலர் இருக்குது ஸ்கின் டோனுக்கு வந்து. கைக்கெலாம் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாமே டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க, செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க வேறு லெவலுக்கு. மாடும் பாருங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது, கலர் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மயிலோட தோகை மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இந்த சைஸ், இந்த விநாயகரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிங்க. இந்த விநாயகரோட ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. ஸோ ஆடி ஆஃபருங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். மயிலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரிஜினாலிட்டியாக மயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதோட இறகுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் தான் செம்மையாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்காங்க. இன்னும் வேஸ்ட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கொடுக்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்க கிட்ட டிஃப்ரெண்ட்டான மாடலில் விநாயகர் சிலை எல்லாமே இருக்குங்க. கலரிங் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஜிக்னோ ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பஞ்சாக இருக்குங்க. நான் முதலே சொன்ன மாதிரி ஆடி ஆஃபர் யூஸ் பண்ணி விநாயகர் சிலை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை வாங்கி மிக சிறப்பாக கொண்டாடுங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம், உங்களுக்கு கால் பண்ணிக்கலுங்க. Signing off Dinesh.